ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவபுராணம் பாகம் 11, பாகம் 10 சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நடந்த திருமணம் நம்ம பார்த்தோம். அந்த திருமண நிகழ்வு உங்கள் எல்லாரோட மனதிலையும் மிகவும் ஆழமாக பதிந்திருக்கும். அந்த திருமண நிகழ்ச்சியில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக கலந்துருப்பீங்க. அந்த ஒரு உணர்வை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எத்தனை காலமானாலும் அது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக உங்களோட ஆழ்மனதில் நிச்சயமாக பதிந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ விமர்சையாக நடைபெற்ற ஒரு திருமணம். சிவபெருமானோட அருளாலையும் ஆசியாலையும் அந்த திருமணத்திற்கு நம்ம நேரடியாக போய் பார்த்த அந்த ஒரு அற்புதமான ஒரு உணர்வை நம்மளோட சிவன் கொடுத்தாரு. இப்போ அதோட தொடர்ச்சி தான் சிவபுராணம் பாகம் 11. சிவபெருமான் பார்வதி திருமணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் சிவபெருமான் பார்வதி தேவியை அழைத்து கொண்டு கைலாயங்கிரிக்கு போகிறாரு. அதாவது கைலாயத்திற்கு போய் அங்கே ஆனந்தமாக தங்களோட காலத்தை கழித்து வராங்க. ஆனந்தமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அது கைலாய மலையில். வருடங்கள் உருண்டோடுது. பல வருடங்கள் கடந்தும் தேவர்கள் எதற்காக காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த நல்ல விஷயம் நடக்கலை. அதாவது சிவபெருமானுக்கு திருமணம் முடிந்து அவரின் வீரியத்தால் பிறக்கும் குமாரனால் மட்டுமே தாருகன் என்ற அந்த மிக கொடிய அசுரனை வதம் செய்ய முடியும். அந்த ஒரு விஷயம் இன்னும் நடக்கலை. குமாரன் இன்னும் அவதரிக்கலை. இதற்காக அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னடா நம்ம இவ்வளோ நாளாக காத்திருந்தோம், அதுவும் வருடக்கணக்காக காத்திருந்தும் இந்த விஷயம் நடக்காமல் இருக்கே. ஏன்னா ரொம்ப ஆவலோடு காத்திருந்தாங்க. சிவபெருமானோட திருமணம் நடந்து உடனடியாக குமாரன் அவதரித்து தங்களோட கஷ்டங்களை எல்லாம் போக்குவார், குமார கடவுளால் மட்டும்தான் நமக்கு விடிவு காலம் கிடைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு நிகழ்வு நடக்காமல் பல வருடங்கள் கடந்தோடுது. இதனால் தேவர்கள் பொறுமை இழந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க திரும்பவும் முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதற்காக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அக்னி தேவனை அழைக்கிறாங்க. அக்னி தேவனை அழைத்து, அக்னி தேவா, நீதான் ஈசனிடம் சென்று குமார கடவுளின் அவதார அவசியத்தை அவருக்கு நினைவூட்ட வேண்டும். இப்படி ஒரு முக்கியமான பொறுப்பு இந்திரன் என்ன பண்றாரு, அக்னி தேவன்ட்ட கொடுத்து அனுப்புறாரு. நீ போ, நீ போயிட்டு சிவபெருமானை சந்தித்து குமாரதேவன் அவதரிக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவருக்கு ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த கணமே அக்னி தேவனும் என்ன பண்ணுறான், கிளம்பி போகிறான் சிவபெருமானை பார்ப்பதற்காக. புறா வடிவம் கொண்டு கைலாய மலைக்கு புறப்பட்டு போகிறான் அக்னி தேவன்.
அந்த நேரத்தில் தேவியோடு ஆனந்தமாக தன்னோட நேரத்தை செலவு செய்து கொண்ட ஈஸ்வரன் கொஞ்சம் கோபமாயிறார். யாரா இங்கே புறா ரூபத்தில் வந்திருக்கிறதுன்னு திரும்பி பார்க்குறாரு. அடுத்த கணமே வந்து புரிஞ்சுக்கிறாரு, இங்கே வந்து புறா ரூபத்தில் வந்திருப்பது அக்னி தேவன் தான் இங்கே வந்து வந்திருக்கான் புறா ரூபத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சிவன் அவன் வந்திருக்க அந்த நோக்கத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அடுத்ததாக சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அக்னி தேவனை பார்த்து சொல்கிறாரு, ஒரு வீரியத்தை வந்து கொடுக்குறாரு. அவரோட வீரியத்தை, அதாவது ஒரு ஒளி ரூபம், அந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒளி ரூபத்தை வந்து கொடுக்குறாரு தன்னோட வீரியத்தை. இதை கொண்டுட்டு போய் நீ கங்கையில் வந்து விட்டுரு அப்படின்னு வந்து சிவபெருமான் அந்த புறா ரூபத்தில் இருந்திருக்கும் அக்னி தேவனை பார்த்து சொல்கிறாரு. சிவபெருமானின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட அந்த அக்னி தேவனும் என்ன பண்ணுறான், புறா ரூபத்திலேயே சிவபெருமானின் வீரியத்தை சுமந்து கொண்டு கங்கை நதியில போய் விடுறான். அந்த வீரியத்தை தாங்கி கொள்ள முடியாத கங்கை நதி என்ன பண்ணுது, ஒரு குளத்தில், தர்பை பொருட்கள் நிறைந்த ஒரு குளத்தில் கொண்டுட்டு போய், சரவண பொய்கைங்கிற அந்த ஒரு குளத்தில் கொண்டு போய் அந்த வீரியத்தை வந்து சேர்த்துருது. ஏன்னா கங்கை நதியால் தாங்கிக்க முடியாமல் சரவண பொய்கை எனப்படும் குளத்தில் போயிட்டு சேர்த்துருது அந்த வீரியத்தை. தர்பை பொருட்கள் நிறைந்த சரவண பொய்கை எனப்படும் அந்த புண்ணிய குளம் இந்த வீரியத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அந்த வீரியத்திலிருந்து அழகிய ரூபமாக குமாரன் அவதரிக்கிறான். அந்த நேரத்தில் அங்கு நீராட வந்த 6 பெண்கள், 6 கன்னி பெண்கள், அவங்க தான் வந்து கார்த்திகை பெண்கள்னு சொல்லுவோம். அந்த கார்த்திகை பெண்கள் 6 பேரும் வந்து அந்த குழந்தைய பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்க அந்த குழந்தையோட அழகில் இது என்னோட குழந்தை, என்னோட குழந்தைன்னு போட்டி போட்டுட்டு அந்த குழந்தைய வந்து தூக்க வராங்க. இதை கண்ட குமாரன், அந்த அவதரித்த அந்த குழந்தை என்ன பண்ணுறாங்க, குமார கடவுள் இவங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு 6 முகமாக வந்து காட்சி கொடுக்குறாரு. அந்த கார்த்திகை பெண்கள் 6 பேரும் சேர்ந்து அந்த குழந்தையை தூக்கி பாலூட்டி வளர்க்குறாங்க. இதில் ஒரு என்ன விசேஷம்னா, 6 பேரும் வந்து கன்னி பெண்கள். அப்படி இருந்தும் சிவபெருமானின் அருளால் அவங்களுக்கு அவங்களோட முளை காம்பிலிருந்து பால் சுரக்கிறது. தங்களோட பாலை ஊட்டி அந்த 6 பெண்களும், 6 கார்த்திகை பெண்களும் குமார கடவுளை வந்து வளர்த்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சிவபெருமானோட இது எல்லாமே சிவனோட அருளால் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த 6 பெண்களும் என்ன பண்ணுறாங்க, குமார கடவுளை வந்து தூக்கி வளர்த்து ஆளாக்கி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. இப்போ அந்த குமார கடவுள், அதான் அவர் தான் நம்மளோட முருகன் குமரன். அதாவது எப்படி கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து குழந்தை குழந்தையா இருக்கும்போது கண்ணன்னு வந்து குறிப்பிடுவோம். அதே மாதிரி முருகப்பெருமானும் வந்து அந்த குழந்தையை அவதரிக்கும் பொழுது அவரோட பெயர் வந்து சரவணன், அப்புறம் குமரன். இதுதான் சிறு வயதில் இருந்த முருகனோட பெயர்கள். இந்த பெயரால் தான் அவர் வந்து அழைத்தாங்க. இப்பொழுது இந்த செய்தியை எல்லாத்தையும் அறிந்து கொண்ட பார்வதி தேவி நாரதர் மூலமாக எதுவும் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளோட குழந்தை வந்து சரவண பொய்கையில் அவதரித்து 6 கன்னி பெண்களால், கார்த்திகை பெண்களால் வந்து வளர்த்து ஆளாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி தேவி தன்னோட நாதன் சிவபெருமானை அழைத்து கொண்டு தன்னோட குழந்தையை பார்க்க போகிறாங்க. கூடவே தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் வந்து மலர்கள் தூவி தேவர்கள்லாம் துதித்து பாடுறாங்க. ஏன்னா வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், அவங்களுக்கு வந்து முருகனால தான் வந்து விடிவு காலம் வந்து கிடைக்க போகுது. அதனால் சந்தோஷமாக போற்றி புகழ் பாடுறாங்க குமரனை. பிறகு சிவபெருமானின் குமரனை தங்களோட தலைவனாக ஏற்றுக்கொண்ட தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மிகவும் கொடிய அசுரனான தாருகனை வதம் செய்வதற்காக யுத்தத்திற்கு வந்து தயாராகிறாங்க. அப்படி யுத்தத்திற்கு போகும் பொழுது ஈசன் வந்து என்ன பண்றார், சிவபெருமான் தன்னுடைய குமாரனுக்கு அநேக வித அஸ்திரங்களையும் கொடுத்து யுத்தத்தில் அசுரனை வெற்றி கொள்ளுமாறு அருள் புரிகிறாரு. கூடவே பார்வதி தேவியும் சக்தியை, அவங்களோட சக்தியை அவங்களோட குமரனுக்கு வந்து கொடுக்குறாங்க. விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்களோட அஸ்திரங்களை குமரனுக்கு கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அவங்களும் வந்து குமரனோட தலைமையில் போருக்கு வந்து புறப்படுறாங்க யுத்தத்திற்கு. ஆனால் இந்த தாருகனுக்கு வந்து கொஞ்சம் கூட பயமே இல்லை. ஏன்னா ஒரு சின்ன பையனோட தலைமையில் இவ்வளோ பேர் வர்றாங்களே, என்னதான் பண்ணிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு பயமே இல்லாமல் இருக்காங்க. பயமே இல்லாமல் அவங்களும் வந்து யுத்தத்திற்கு வந்து புறப்படுறாங்க. தாருகனுக்கு கோவம் வேற ஒரு பக்கெட்டு, என்னடா ஒரு சின்ன பையன் நம்மளை சண்டைக்கு வந்துக்கிட்டு இருக்கான், நம்ம கூட அவன் கூட வந்து அவனை தலைமையாக ஏற்றுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் கோபமாகவும் இருக்கான், கொஞ்சம் பயம் இல்லாமலும் இருக்கான். சின்ன பையனாக இருந்தாலும் இவன் நம்மளை அசிங்கப்படுத்துகிறான், இவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொண்டு வரணுங்கிற ஒரு குறிக்கோளோடு என்ன பண்ணுறாரு, அவனும் வந்து ரெடி ஆகுறான். அசுரனும் வந்து அவங்களுக்கு பெருசாக வந்து பயம் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒரு சின்ன பையனோட தலைமையில் வராங்கன்னு கொஞ்சம் கோபம் வந்து அதிகமாகவே இருக்குது. ரொம்ப சீற்றம் கொள்கிறான். யுத்தம் தொடங்குது, ஆரம்பிக்குது. ஒரு நாள் 2 நாள்னு ஆரம்பித்த யுத்தம் 10 நாட்கள் வந்து நீடிக்குது. அசுரன் என்ன பண்றான், தாருகன் எவ்வளோ முயற்சி செய்து பார்க்குறான். தன்னோட மாய தோற்றங்களெல்லாம் உபயோகிக்கிறான். மிக கொடுமையான அஸ்திரங்களெல்லாம், சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள்லாம் உபயோகிக்கிறான். அவனால் ஒன்றும் பண்ண முடியல. 10 நாட்களாக யுத்தம் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. குமார கடவுள் ஒரு நாள் வந்து முடிவு பண்ணுறாரு, இதற்கு மேலும் வந்து இந்த யுத்தத்தை வந்து வளரவிடக்கூடாது, இப்பொழுதே இவனை வதம் செய்ய வேண்டும் என்று நினைத்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு யுத்தத்தோட 10ஆம் நாள் அன்று தன்னுடைய பெற்றோர்களை வந்து மனதில் வந்து நினைக்கிறாரு. சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி அவங்களோட ஆசீர்வாதத்தோடு ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை அந்த கொடுமையான அசுரன் அந்த அரக்கனை பார்த்து எய்துறாரு. அது அந்த மாயாஜாலங்கள் நிறைந்த அந்த அசுரனை கொன்றுவிட்டு அந்த அஸ்திரம் திரும்பவும் குமாரனையே வந்து அடைகிறது. ஒரு வழியாக அந்த தாருகன் வந்து அழிக்கப்படுறான், அவன் வந்து வதம் செய்யப்படுறான். தேவர்கள் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. ஏன்னா தாருகன் போகும்பொழுது சும்மா போகலை, அவனோட 3 குழந்தைகளை வந்து விட்டுட்டு போயிருக்கான். 3 பசங்க. அந்த 3 பேரும் வந்து என்ன பண்ண போகிறாங்கிறத தான் நம்ம சிவபுராணம் பாகம் 12 அடுத்த பதிலிருந்து பார்க்க போகிறோம். ஒருத்தனை சமாளிக்கவே இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. தேவர்களால் சமாளிக்க முடியல. பல வருடங்கள் காத்திருந்து பல வருட கொடுமைகளை சந்தித்த பிறகுதான் அவனை வந்து வதம் செய்ய முடிந்தது முருகப்பெருமானால், அதாவது குமரனால். இப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து 3 பேரை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த தாருகனுங்கிற அந்த அசுரன். இவங்க 3 பேரும் வந்து தன்னுடைய தந்தையின் இழப்பிற்கு அவங்க பழி வாங்குவதற்காக என்னென்ன செய்தாங்க, அதன் மூலமாக என்னென்ன நடந்தது, இதிலிருந்து தேவர்கள் எப்படி தப்பிச்சாங்க, இந்த உலகம் எப்படி காப்பாற்றப்பட்டது, இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.